சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.
ஏ எம்மா ருக்கு, என்னம்டி என்ன பேச்சு பேசிட்டு போற? இதுதான் பேசணும்னு இல்லை, வாயில வர வார்த்தையிலலாம் பார்த்து எம்மாடி இப்படி இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலேட்டி. நான் ரொம்ப நாள் ஆச்சே பார்த்து எப்படி இருக்க என்ன இருக்கேன்னு தானே கேட்டேன். அதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா? சே, தேவையில்லாமல் நான் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம்டி. நான் பேசி உங்களையும் தேவையில்லாத வம்புக்குள்ளே இழுத்து விட்டேன். மீனம்மா, நீ பேசலைனாவ அவ வம்பிழுக்கத்தான் செய்வா. எப்பப்போ வெளியில் வாராளோ அப்பெல்லாம் யார்ட்டையாவது அவ வேச்சு வாங்கிட்டு தான் போவா. அவள் சும்மாவா போவா? எப்படினாலும் யார் வாயாவது கிளறி வம்பிழுத்து சண்டை இழுத்துட்டு தான் போவாளுவ. ஆத்தாளும் அவளும் வெளியே வந்தாளுவ. நீ பேசுனீங்கிற கவலாம் இங்கே சண்டை வரல. நீ பேசாமல் இருந்திருந்தனாலும் சண்டை வந்திருக்கும் மீனம்மா. எவ்வளோ மனசில் தைரியம் பற்றிய. நான்லாம் இப்படி இருந்தேன்னா வீட்டை விட்டே வெளியில் வர மாட்டேன்டி. கூனி குறுகி வெக்கத்தில் இருந்து இருந்துடுவேன். இவளெல்லாம் எப்படிதான் வெளியில் வாரால எம்மாடி, கொஞ்சம் கூட வெக்கமானம்னு ஒன்றும் இருக்க மாட்டேங்கி. பிள்ளைகளை பெத்த பிள்ளைகளை ஏமாற்றி இப்படி ரோட்டில் அனுப்பிட்டு எவ்வளோ தைரியமாக நெஞ்சழுத்தமாக திரியா பாரு. ச்சே, நமக்கெல்லாம் நினச்சாலே ஒரு மாதிரி இருக்குட்டி. இந்த வயசில் எப்படிலாம் நாடகம் போட்டிருக்கா பாரு. இவ புருஷன்லாம் எப்படி தான் இவ கூட சேர்ந்து வாழ்ந்தானோ, ரெண்டு பிள்ளைகளை பெத்தானோ எம்மாடி. நம்மளெல்லாம் இவள்கிட்ட ஒரு நாளும் சமாளிக்க முடியாது. இப்போ இந்த ராணி தான் இருந்து 12 வருஷம் இவள்கிட்ட குடும்பத்தை நடத்தி தள்ளிட்டா. இந்த ராணி பிள்ளைக்கெல்லாம் கோயில் கட்டணும் தெரியுமா? எம்மாடின்னு சொன்னோம்னா கையில் இருக்கிறதெல்லாம் அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அவ்வளோ தங்கமான பிள்ளை. அந்த பிள்ளையவே வச்சு இவெல்லாம் பொழைக்க முடியலன்னா வேற யாரை வச்சு பொழைப்பா? எவ வீட்டுக்கு வந்தாலும் துரத்தி தான் விடுவா. இவள்கிட்ட எல்லாம் எவ்வளோ இருக்க முடியாது. ஆத்தாள் மகளும் மட்டும்தான் இருந்துக்கிட முடியும். அந்த பையனும் ஒரு பாவப்பட்ட பையன்தான். அடிக்கடி வருவான் ஓடிடுவான். இவளுக்கு குணம் தெரிஞ்சுதான் இங்கே நிற்கிறது கூட கிடையாது. பெண்டாட்டிங்க வந்து 3 மாதம் ஆச்சாவும் வான்னு கூட கூப்பிட மாட்டான்னு இவளுக்கு குணம்லாம் அவனுக்கு தெரியும். என்ன இருக்கு, நம்ம இந்த ஊரில் தான் இவ்வளோ வருஷமாக இருக்கோம். இவன் நம்மள்ட்டெல்லாம் நல்ல விதமாக பேசுவா. எப்போ பார்த்தாலும் ராணியை பற்றியே தானே குறை சொல்லுவா. நான் கூட சரி மருமக பிள்ளைகளுக்கு கொஞ்சம் அசால்ட்டாக தான் இருக்கும், வீட்டு வேலை பார்க்கலன்னு எதுவும் சொல்கிறாளோ வைக்கிறாளோன்னு நினச்சிக்கிட்டேன். இப்படிலாம் நடப்பான்னு நமக்கு யாருக்கிட்டே தெரியும்? ச்சே, இந்த பிள்ளை பாவன்னா ரெண்டு பொட்டை பிள்ளையில வச்சுட்டு எப்படிலாம் கஷ்டப்படியா. அவளும் பிடிக்கலைன்னா ஒதுங்கினாலும் போகலாம்ல. ரோட்டில் வந்துக்கிட்டு என்னம்மா பேசுது அழுவ சண்டை போடுது அழுவ வச்சு நினச்சாலே சங்கடமாக இருக்கு. அந்த பிள்ளைக்கு யாராவது சொல்லுத வைக்க ஆள் இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த பிள்ளையை யாரும் இல்லாமல் இப்படி ஒத்தையில கஷ்டப்படியா. இவெல்லாம் ஒரு அம்மா மாதிரி இருந்து அந்த பிள்ளையை பார்த்துக்கிட்டா என்ன? இவ சொத்துக்கு யார் இப்போ ஆசைப்பட்டு நிற்கா? இன்னைக்கு இருக்கோம் நாளைக்கு இருக்கமானே தெரியல. உள்ள வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போக வேண்டியதானே. அவளை நல்ல மனசுள்ளக்காரி. அப்படி காலில் விழுந்து கொஞ்சம் கஷ்டம் இருக்குது வைக்கின்னு அவள் சொன்னாலே அந்த சொத்தெல்லாம் எழுதி தந்துடுவா. அவளை இப்படி ஏமாத்தணும்னு என்ன அவசியம் இருக்குது? இவெல்லாம் ஒரு கிறுக்கு பிடிச்சவா. இவளையெல்லாம் பற்றி பேசுறதே வேஸ்ட் மீனம்மா. இவளையெல்லாம் பற்றி பேசணுமா வாய் தான் வலிக்கும். கிறுக்கு பிடிச்சவா அவ ஒரு கோட்டைக்கறி அப்படியே அலையா. யார்கிட்ட வம்பிழுக்கும் என்ன செய்வோம் ஏன் செய்யணும் அப்படி துரு துருன்னு அலைவாளுவ. இப்போ ஆத்தாள் மவளும் மயனையும் விரட்டி விட்டாளுவல. இனி கிடந்துக்கிட்டு அடுத்து என்ன செய்ய ஏன் செய்யன்னு எல்லாம் யோசனை பண்ணிட்டு கிடப்பாளுவ. எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நான் ராணி அந்த பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்கேன். அவளும் வந்து வந்து இப்போ 3 மாதம் ஆயிட்டு அங்கே ஒரு நாள் எட்டி பார்த்தது கிடையாது மீனம்மா. இவாளுவ தான் தேடி தேடி அப்பப்போ வந்துடுவாளுவ சண்டை பிடிக்கிறதுக்கு. சரி, பரவாயில்லட்டி, உங்கள் ஊருக்காரவங்க நல்லவங்க, எல்லாரும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு ஆதரவாக நிற்கிய. நீங்களும் இல்லைன்னா அந்த பிள்ளை எங்கே போகன்னு? பாவப்பட்ட பிள்ளை. நீங்கள்லாம் கொஞ்சம் கூட நிற்கனால அந்த பிள்ளைக்கு பெருசாக எதுவும் கஷ்டமாக தெரிய மாட்டேங்கி. நீங்களும் இல்லைன்னா அந்த பிள்ளை யார்கிட்ட சொல்லும், என்னத்தை செய்யும்? இந்த மாதிரி ரெண்டு மூணு காரி இருக்கனால தான் இன்னமும் ஊருக்கே கெட்ட பேர் வருது. இவா இந்த வசந்தி எல்லாம் இருக்காள பேர் ஆவாத சிரிக்கி. அந்த வசந்தி ஒரு வீடு விடாமல் குறைச்ச கேட்டுக்கிட்டு கோழி சொல்லிக்கிட்டு வருவா. இவா வீட்டுக்குள்ளேயே கலகம் பண்ணிட்டு அலைவா. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் இருக்கனால தான் இப்படி ஊருக்குள்ளே பிரச்சனை வருது. மற்றபடி இருக்க பிள்ளைகள் எல்லாம் நல்ல பிள்ளைகள். இந்த சின்ன பொண்ணுலாம் கூப்பிட்டா ஓடியாருவா. இந்த லட்சுமியெல்லாம் பாலை குடிங்கம்மா, மோரை பிடிங்கம்மான்னு அது இதுன்னு கொண்டு வந்து தருவா பார்த்துக்க. இந்த மல்லிகானாலும் என்ன உதவினாலும் அப்போ ஓடி வந்துடுவா மீனம்மா. ஊரில் இருக்க எல்லாம் நல்லா தான் இருக்காளுவ. இந்த ரெண்டு ஆவாத சிரிக்கி தான் இப்படி அலையுது. சரி, நான் கூட இப்படி இருப்பேன்னு நினைக்கலாட்டி. தெரியாமல் அவளை நல்லா இருக்கியான்னு கேட்டேன். கேட்ட கேடு போதுமே, பட பட படபடான்னு அள்ளி பிடிச்சிட்டாளே எம்மா. ச்சே, இப்படிமா இருப்பாளுவ பொம்பளைய? கொட்டு கொட்டு கொட்டுன்னு இப்படிமா இருப்பாளுவ? என்ன வரத்துக்கு வாரா. இனி அவள் இருக்க திசை பக்கமே போக மாட்டோமா எம்மாடி, என்ன பிடிச்சிக்கிடுவா. அவள் துள்ளியதை பார்த்தாலே எனக்கு பயமாக வருது. ச்சே, என்ன துள்ளு துள்ளியா. நீ விடு மீனம்மா, அவளை பார்த்து நீ என்னத்தையும் பயப்படிய? வா, வெயிலுக்குள்ளே நிற்காத, வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு வந்து வெட்டி கொடு. ஆ சரி ருக்கு.
முனியம்மா, வேணாம்மா, விடுங்கம்மா. எக்கா, ஓடி வாங்கக்கா, இதுக்கும் நமக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அவங்க அம்மாவும் மயனும் பேசிக்கிட்டாலும் சண்டை போட்டு என்னவும் செய்யட்டும். நீங்க வாங்கக்கா, நம்ம வீட்டை பார்த்து போவோம். நம்ம எதுக்கு இங்கே நின்றுக்கிட்டு? ஏட்டி, ரெண்டு ஜீவன் ரோட்டில் நின்று சண்டை பிடிச்சிட்டு கிடக்கு. நீ வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு கூப்பிடியா சுயநலவாதி. இருட்டி, என்ன ஏதுன்னு கேட்டு போவோம். ஆமா, இவ அப்படியே மற்றவங்க மேல அக்கறை உள்ளவா. இவ எதுக்கு இப்ப தடுக்கிறதுக்கா நிக்கா? இங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு கேட்டு போய் ஊரே விளம்பதுக்காக நிக்கா.
என்னல, உன் பொண்டாட்டி பெறத்தோடி அனுப்பிவிட்டாலோ? பொட்டை சிரிக்கி பேச்சு கேட்டுட்டு ஆடிட்டு கிடக்கா. என்னல செய்வ? உன் பொண்டாட்டி ஏசுனதுக்காக என்ன செய்வ?
ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு போயிரு. இங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கூட தெரியாது. வீட்டுக்கு போயிட்டு இருக்க என்னை கூப்பிட்டு தேவையில்லாத வம்பு இழுத்துட்டு இருந்த உன்னை அம்மான்னு கூட பார்த்துட மாட்டேன், சொல்லிட்டேன் நான். உன்னையெல்லாம் கொன்னு வீசியதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போ சொல்லு பார்க்கலாம். அந்த பாவத்தை நம்ம தலையில கட்டி எடுக்கக்கூடாதுங்கிறக்காக அமைதியா போறேன். அம்மாங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் உன்னை விட்டு உயிரோட விட்டுருக்கு. வேற யாராவது இந்த காரியத்தை செஞ்சிருந்தா உயிரோடயே விட்டிருக்க மாட்டேன். நீ பண்ண காரியத்துக்கெல்லாம் உன் மூஞ்சில முழிக்கவே பாவம்னு நினைச்சு நான் சுத்திட்டு இருக்கேன். என் வழிக்கு நீ வராத, உன்னை நான் தேடி வரமாட்டேன். நீயும் உன் பிள்ளையும் அந்த சொத்தை வச்சு என்னன்னாலும் ஆளுங்க செய்யுங்க. இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்ன உனக்கு நீ செத்தா கூட கொல்லி போட நான் வரமாட்டேன். நான் செத்தா கூட என் முகரையில பார்க்க நீ வராத.
ஏடே போலே, நீ பெரிய இவன் இவன் உன்னை பார்க்க நான் வாரானா? கொல்லி போடுறதுக்கு நீ இல்லைன்னா என்னல, என் மக இருக்கால, என் மக கொல்லி போடுவா. அந்த அனாதை சிரிக்கி பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிட்டு இருக்கியா? நீ நடு தெருவில் தான்ல போவ.
என் பொண்டாட்டியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவ அனாதை சிரிக்கிதான், ஆனா உன்ன மாதிரி அடுத்தவியில வருத்தப்படுத்தி வாழ்றவ கிடையாது. அவ சொந்த உழைப்புல சொந்த காசுல வாழ்ந்துட்டு இருக்கா. உன்ன மாதிரி அடுத்தவிலெல்லாம் ஏமாத்தி அடுத்தவிய சொத்தெல்லாம் ஏமாத்திலாம் அவ பொழைக்கல. அவளை பத்தி நீ ஏதாவது பேசுன அவ்வளோதான் சொல்லிட்டேன். என் பொண்டாட்டியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எதுவுமே கிடையாது. என் பிள்ளைகளையும் என் பெண்டாட்டியும் என் பத்தி பேசக்கூடாது. நீ எங்க பார்த்தாலும் ரோட்ல பார்த்தாலும் அவிலனா நீ வம்பிழுக்கியாமே, என்னத்துக்கு நீ வம்பிழுக்க? என் சொத்தெல்லாம் தான் பிடுங்கி என்ன நடுத்தெருவில் விட்டுட்டு இல்லை, உன்னை நம்பின வரைக்கும் தான் நான் ஒன்றும் இல்லாமல் ஓட்டாண்டியாகி நடுத்தெருவுக்கு வந்தாச்சு. ஏன் பெண்டாட்டி பிள்ளைல நீ என்னத்துக்கு ஏசிய? என் பெண்டாட்டியை பத்தி நீ ஏதாவது நீ ஒரு வார்த்தை பேசுன என்ன மனுஷியாவே நீ பார்க்க மாட்ட.
என்ன என்ன விடுங்கண்ணே, உங்க அம்மா தானே, விடுங்கண்ணே.
எம்மா ஊர்க்காரவி இதுல தலையிடாதீங்க.
ஏ போலே, பெரிய இவன் இவன் வந்துட்டா இப்படி பொட்டச்சிரிக்கிற பேச்சை கேட்டுட்டு அவன் முன்னாடி சண்டை போட்டு வர, இவன் பின்னாடி வாரானா பிறத்தோடி என்ன செய்யுது பண்ணதுக்கு? இவனால என்னம்ல செய்ய முடியும்? கழுத்தறுத்து போட்டுருவியோ போடு. அதுக்கப்புறம் ஜெயிலுக்குள்ளே போய் நீ களி தின்னுவல. அந்த அனாதை சிரிக்கி இன்னும் தான் அனாதையாக கிடப்பா, உன் பிள்ளைகளும் சேர்ந்து அனாதையாக போகும்.
உன்னையெல்லாம் கொல்லியதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகுது. உன்னையெல்லாம் கொல்ல கூட நினைக்க உன்னை அதுக்கு கூட உன்னையெல்லாம் தொடக்கூடாது, பாவம் பிடிச்சிருவோம். உடம்பெல்லாம் விஷம், தொட்டவுடனேயுமே எங்க உடம்பெல்லாம் விஷமாயிரும். அப்படிப்பட்ட விஷம் நீ. நீ எல்லாம் நல்லவளா? நடிச்சு நடிச்சு என்னை ஏமாத்தி குடிக்க வச்சு குடிகாரனா மாத்தி என் பெண்டாட்டி பிள்ளைகளை என்கிட்ட இருந்து பிரிச்சு என்கிட்ட இருந்து காசு பணத்தெல்லாம் பிடுங்கி இன்னைக்கு ஒன்றும் இல்லாத ஒன்றுமே இல்லாமல் என் உயிரை மட்டும்தான் மிச்சம் விட்டுட்டு மற்றதெல்லாம் உறிஞ்சிட்டு இன்னைக்கு என்னை நடுத்தெருவில் நிற்க விட்டுட்டேன். நீ எல்லாம் ஒரு அம்மாவா? ஆ, நீ எல்லாம் நல்லாவா இருப்ப? என் வாயால் உன்னை சபிக்க கூடாதுங்கிறக்காக நான் அமைதியாக போயிட்டு இருக்கேன். உன்னையெல்லாம் நல்லா பேசணும்னு நினச்சி என் மனசுல இருக்கிறதெல்லாம் அள்ளி கொட்டுனேன்னு வைவேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். நின்று பேசினா மட்டும் உங்க ரெண்டு பேருக்கு என்ன ரோசமா வந்துடப்போது? பணம் தின்னி கழுகு ரெண்டும் பணத்தை திங்கிற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் பணம் பணம் பணம்னு பணத்துக்கு அலையுதிய. உங்களையெல்லாம் எங்க போய் சொல்லணுமோ அங்க சொல்லி உங்களையெல்லாம் காலி பண்ணி விட்டுருவேன். என்னத்துக்கு உங்க சாவகாசமே வேண்டான்னு தான் நான் பாட்டுக்கு மெதுவா ஒதுங்கி போயிட்டு கிடக்கேன். என்கிட்ட வம்புக்கு வந்த அவ்வளோதான் சொல்லிட்டோன்னே.
என்னல சும்மா ஏமாத்திட்டு ஏமாத்திட்டுன்னு ஊருக்காரியலும் சொல்லுதா, உன் பொண்டாட்டின்னு சொல்லுதா, நீ அப்படியே துடிக்க. யார் சொத்தை ஏமாத்திட்ட? நீ சம்பாரிச்சதையா ஏமாத்திட்டே? ஏன் புருஷன் எனக்கு சம்பாரிச்சதுல நீங்கள் யாரும் சம்பாரிச்சு பட்டதையா ஏமாத்திட்டேன்? போகலங்கிட்டே என் புருஷன் சம்பாரித்து யார் ஆளணும் யார் வச்சுக்கிடணும் நான் தான் முடிவு பண்ணுவேன். அதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது என்ன? நான் ஏமாத்திட்டு ஏமாத்திட்டேன்னு சொல்லுதாவா என்னமோ இவிய சம்பாரிச்சதை பிடுங்கின மாதிரி. என் சொத்தும்ல நான் யாருக்கு வேணால் கொடுப்பேன், உனக்கு கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? ஒன்று நான் பெக்கவே இல்லை போல.
நீ எனக்கு தாயும் கிடையாது, நான் உனக்கு பிள்ளையும் கிடையாது. என்ன நீ என்னை ஏமாத்தும் வேணாம், ஒன்றும் வேணாம். உன்னை விட பல மடங்கு நானும் என் பொண்டாட்டி ஒன்றா நின்று சம்பாரிச்சு காட்டலை, என் பேரு வேலு இல்லை. இந்த ஊரை விட்டே நான் காலி பண்ணி போயிடுறேன். இன்னொரு 10 வருஷத்துல உன்னை விட நான் முன்ன வரலை, இந்த ஊரை விட்டே நான் போயிடுவேன்.
அட போல, என் சொத்தை விட முன்னேறுவானாமா இவன். பெரிய அம்பானி வீட்டு பேரன், அவ பெரிய இவா. அவ வீட்டில் ஒன்றும் இல்லாத வக்கு இல்லாத சிரிக்கி, கூட பிறந்தவங்களும் இல்லை பெத்தவங்களும் இல்லை, என்னத்தை செஞ்சிட போறாவ? 4 சாக்கெட்டு ஓட்ட சாக்கெட்டை தைச்சு தைச்சு இவிய 4 மாளிகை கட்டிடுவாவளோ. போல அந்தால.
ஏன் அம்மா, எத்தனை பேர் வந்தாலும் ஒத்தையில தில்லா நின்று சமாளிக்காளே முனியம்மா. எங்கேருந்து தான் இந்த தெம்பு வருதுன்னே தெரியல. இவளை மிரட்டி சொத்து சம்பாதிக்கலான்னு பார்த்தா இவன் நம்மளை வச்சு இது பண்ணிடுவா போலயே. இது வேலைக்கு ஆகாது போல. பேசாம ராணிட்டே உண்மையை சொல்லுதான் தான் நல்லன்னு நினைக்கேன்.
சீ, இவெல்லாம் ஒரு பொம்பளைய வில தாயின்னு சொல்லுறதுக்கே நாக்கெல்லாம் கூசி. ரோட்ல போனவனை சும்மா நிற்கவனை வந்து வம்பிழுக்கா. இவளுக்கெல்லாம் கொஞ்சம் வெக்க இருந்ததுன்னா என்னை தேடி வருவாளா? இவ பண்ண பாட்டுக்கெல்லாம் இவ மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னா நான் ஒதுங்கி போறேன். சும்மா போறவனை கூப்பிட்டு வம்பிழுக்கா.
என்னை விடுங்கண்ணே, பிள்ளைகளை பார்த்தா பயப்படும். பிள்ளைகள் இன்னைக்கு வீட்டில் தானே இருக்கு. போங்கண்ணே, நீங்கள் இப்படி ரோட்ல எல்லாம் நின்று சத்தம் போட்டு நான் பார்த்ததே இல்லைண்ணே. அவைய வயசாயிட்டு அப்படி தான் பேசுவாவ ஏதாவது. நீங்கள் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிடாதீங்கன்னு நீங்கள் வீட்டை பார்த்து போங்கண்ணே.
என் பெண்டாட்டி இந்த வழியை பார்த்தீங்களா உமா?
அவிய லட்சுமி அக்கா தோட்டத்துக்கு போயிட்டாவண்ணே காலையிலேயே.
ஆ சரிம்மா.
ஏயம்மா ஆத்தாளுமோன்னு சண்டை போகிறத பற்றியாட்டி எம்மாடி. இந்த முனியம்மா 10 பேர் வந்தாலும் ஒத்த ஆளாக சமாளிக்காட்டி எங்கிட்ட இருந்து தான் இந்த தெம்பெல்லாம் வருவுன்னே தெரிய மாட்டேங்கி. நம்மளாம் 2 பேரும் சேர்ந்து மிரட்டினாலே நம்மளுக்கு ஒரு மாதிரி கைகாலாம் உதறுட்டி. இப்போ எப்படி தான் இப்படி இருக்காளோ. எக்கா அவியலுக்குலாம் அப்போ இருந்தே அப்படி இருந்து பழகிட்டுக்கா. நம்ம அப்படிலாம் கிடையாது பற்றியில், அதான் அப்படி இருக்கு. நீங்கள் வாங்கன்னு சொன்னால் வராமல்ல வாயப்பிழந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிய.
உங்களுக்கு என்னம்மா இங்கே வேலை? நீங்கள் வர வேண்டியது தானே. ஏட்டி, இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டு நிற்கும்போது எப்படி டீ வாரது பொசுக்குன்னு விட்டுட்டு? அதை மனசு கேட்கலட்டி, அதான் நின்னேன். கேட்டது இதோட நிப்பாட்டிக்குங்க. இதை கொண்டு ஊரில் எதுவும் விளம்பாதியம்மா. அப்புறம் முனியம்மா உங்கள் வீட்டுக்கு வந்துடும் படையெடுத்து. ஆத்தாடி, நான் இல்லைம்மா, வேற யாராவது கூட போய் சொல்லிருமே. இந்த முனியம்மா விஷயம்லாம் வேணாம்மா நமக்கு, இருக்க முடியாத்துட்டு விட்டுருவா. புரிஞ்சுக்கிட்டா சரி, பொழைச்சிக்கிடுவிய. ஐயோ, நான் போய் சொல்ல மாட்டேன் டி உமாலே. சரி வாங்க, தண்ணி எடுத்துட்டு வீட்டை பார்த்து போவோம். சரி வாட்டி.